R.K Nagar இடைத்தேர்தல் 12ஆம் தேதி நடைபெற இருந்தது. ஆளும் கட்சி சார்பில் ஓட்டுக்கு 4000 வீதம் 85% வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது என செய்திகள் வெளியாயின. இதைத் தொடர்ந்து வருமான வரித்துறை திடீரென்று அமைச்சர் vijayabaskar வீட்டில் சோதனை நடத்தியது. அவரது வீட்டில் சிக்கியதாக சில ஆவணங்கள் வெளியானது. இதையடுத்து தேர்தல் ஆணையத்திற்கு வருமான வரித்துறை சார்பில் ரகசிய அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ராஜேஷ் லக்கானியிடமும் அறிக்கை கேட்டது தேர்தல் ஆணையம். இந்த நிலையில் 12ஆம் தேதி நடக்க இருந்த இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் ரத்து செய்து உத்தரவிட்டது. இது தொடர்பாக 29 பக்க அறிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அதில் கூறப்பட்டுள்ள முக்கிய அம்சங்கள்: சென்னையில் 21 இடங்களிலும் சென்னையை தாண்டி 11 இடங்களிலும் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் vijayabaskar, சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமார், முன்னாள் MP Chitlapakkam Rajendran, MGR மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி ஆகியோரது வீடுகள் இந்த சோதனையில் முக்கியமான இடங்களாகும். 12ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்காக vijayabaskar மூலம் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா நடக்கிறது என்று வருமான வரித்துறைக்கு தகவல் வந்து கொண்டிருந்தது. அமைச்சர் விஜயபாஸ்கரின் அக்கவுண்டன்ட் சீனிவாசனிடமிருந்து சில தாள்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் 89 கோடி ரூபாய் பணம் பட்டுவாடா தொடர்பாக தகவல் இருந்தது. சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் சில வாகனங்கள் மூலம் பணம் பட்டுவாடா செய்துள்ளார். vijayabaskar மற்றும் அவரது உறவினர்கள் வீடுகளில் 5 கோடி ரூபாய் ரொக்க பணம் சிக்கியது. எம்எல்ஏக்கள் விடுதியில் விஜயபாஸ்கருக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டில் பணப்பட்டுவாடா எப்படியெல்லாம் நடத்த வேண்டும், வார்டு பூத் வாரியான புள்ளி விவரங்கள், 89 கோடி ரூபாயை யார் யாரெல்லாம் செலவு செய்ய வேண்டும் என விவரம் அங்கு கைப்பற்றப்பட்ட ஆவணங்களில் இருந்தது. அதிமுக, திமுக என்று வாக்காளர்களை பிரித்து பணம் கொடுத்தது தொடர்பான ஆவணங்கள் கிடைத்தன. மேலும் வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பது தொடர்பான நிறைய ஆவணங்களும் வருமான வரி சோதனையில் கிடைத்தன. தேர்தல் அதிகாரிகளால் RK நகரில் ரூபாய் 31,91,000 கைப்பற்றப்பட்டுள்ளது. 74 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பரிசு பொருட்கள் கொடுத்ததாக 8 முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முதல் தேர்தல் பார்வையாளர் பணப்பட்டுவாடா, பரிசு பொருட்கள் சப்ளை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாம் தேர்தல் நடத்தைகளையே சவால்விடும் வகையில் இருந்தது என்று கூறியுள்ளார். இரண்டாவது தேர்தல் பார்வையாளர் கொடுத்துள்ள அறிக்கையில் ஆளும் கட்சியில் உள்ள அமைச்சர்கள், மூத்த தலைவர்களே முன்னின்று பணம் சப்ளை செய்ததாக கட்டுப்பாட்டு அறைக்கு நிறைய புகார்கள் வந்தன. அந்த புகார்கள் வருமான வரித்துறையோடு பகிர்ந்து கொள்ளப்பட்டது என்று கூறியுள்ளார். இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் உன்னிப்பாக கவனித்து வந்தது. மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே வந்துள்ள நீதிமன்ற தீர்ப்புகளையும் ஆய்வு செய்தோம். இவை எல்லாவற்றின் அடிப்படையில் அறிவிக்கப்பட்ட R.K Nagar தேர்தல் அட்டவணை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. தேர்தல் நியாயமாக நடத்தும் வகையில் இடைத்தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.